அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியிலையும் எளிய சமன்பாடு மேலும் சில கணக்குகளை நாங்கள் பார்ப்போம். இந்த கணக்கை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ மூன்று அடைப்புக்குள்ளே இருக்குது எக்ஸ்ஐ நாலு சமன் ரெண்டு அடைப்புக்குள்ளே இருக்குது எக்ஸ்ஐ நாலு. இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இந்த மூணால் இந்த எக்ஸ்ஐ நாலை பெருக்கிறோம் நம்ம முதல்ல. மூன்று எக்ஸ் சய முன்னா பன்னிரெண்டு. அதாவது இந்த சய எப்படி வருதுன்னு கேட்டால் சகையோ சக மூணோட சயனால் பெருக்கிறோம், ஆகவே சய பன்னெண்டு. அதே மாதிரி தான் இங்கிட்டும் ரெண்டு எக்ஸ் ரெண்டு எக்ஸ் சய ஏழு நாலு எட்டு. இப்போ நாங்கள் என்ன செய்யணும், தெரிஞ்சதை ஒரு பக்கத்தையும் தெரியாத ஒரு பக்கத்தையும் கொண்டு போகணும். அதாவது தெரிஞ்ச கணியத்தை ஒரு பக்கத்தையும் தெரியாத கணியத்தை ஒரு பக்கத்தையும் கொண்டு போகிறோம். இப்போ மூன்று எக்ஸ் இருக்குங்க இன்றைக்கி. இப்போ இந்த ரெண்டு எக்ஸை இங்கிட்டு கொண்டு வரோம். இங்கிட்டு கொண்டு வரும்போது சய ரெண்டு எக்ஸாக மாறும். இப்போ இங்கே சய எட்டு இருக்குது. இந்த சய பன்னெண்டு சமனுக்கு அங்கிட்டு போகக்குள்ள சக பன்னிரெண்டாக. இப்போ நாங்கள் இந்த கணக்கை பார்ப்போம். நாலு வை ச ஐந்து முழுவதும் கீழ் மூன்று, மூன்று வை சக ஐந்து முழுவதும் கீழ் ஆறு. மூணு இந்த பக்கத்தால் பிரிப்படுது. இந்த ப சமனுக்கு அங்கிட்டு கொண்டு போகணும்னு சொன்னால் இந்த மூணு வை சக ஐந்தோட பெருக்கப்படும். இந்த ஆறு வந்து சமனுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்தால் நாலு வை ச ஐந்தோட பெருக்கப்படும். ஏன்னு கேட்டால் இங்கே மூணு வை சக ஐந்தை ஆறால் பிரிக்கிறோம், இங்கிட்டு கொண்டு வந்தால் பெருக்கப்படும். இப்போ அதை நாங்கள் குறுக்கு பெருக்க மாதிரி செய்வோம். அந்த மாதிரி இதையும் இங்கே பெருக்கிறோம். பெருக்கணும் பாருங்கள், மூன்றால் பெருக்கிறோம், மூன்று ஒய் சக ஐந்து சமன் ஆறால் பெருக்கிறோம், நாலு வை சய ஐந்து. இப்போ மூணையும் மூன்று ஒய்யும் பெருக்குனா ஒம்பது வை, ஒரே மாதிரி குறியீடு சக வரும், மூவஞ்சு பதினைந்து சமன் ஆறு நாலு ஒய்யும் பெருக்குனா இருபத்தி நாலு வை, ஒரே மாதிரி குறியீடு சக வரும். ஆறு அஞ்சு அஞ்சையும் பெருக்குனா முப்பது, வித்தியாசமான குறியீடு, அதனால் சய வரும். இப்போ தெரிஞ்சதை ஒரு பக்கத்தையும் தெரியாத ஒரு பக்கத்தையும் கொண்டு போவோம். இப்போ ஒம்பது ஒய் இந்த இருபத்தி நாலு இங்கிட்டு கொண்டு வந்தால் சய இருபத்தி நாலு ஒய் சமன் இங்கே சய முப்பது, இந்த பதினஞ்சு சமனுக்கு அங்கிட்டு போகக்குள்ள சய பதினஞ்சாக மாறும். இப்போ இருபத்தி நாலுலேருந்து ஒம்பதை கழிச்சா பதினஞ்சு ஒய், வித்தியாசமான குறியீடு, அதனால் கழிப்படும், பெரிய தான சாய, அதனால் சாய. இங்கே ஒரே மாதிரி குறியீடு கூட்டுப்படும், முப்பது பதினஞ்சு நாற்பத்தி அஞ்சு சாய, ரெண்டும் குறியீடு சாய, ஆகவே சாய. இப்போ இந்த பதினஞ்சு வையோடு பெருக்கப்படுது, இங்கிட்டு கொண்டு வந்தால் சமனுக்கு இங்கிட்டு கொண்டு வந்தால் பிரிப்படும். இப்போ சாய நாற்பத்தஞ்சோட பிரிக்கிறோம், சாய பதினஞ்சு.
அடுத்து y சமன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்டல் கழிக்கும் பொழுது தான் சக குறியீடு மாறுபடும், சய குறியீடாக இருந்தாலும் மாறுபடும். சமனுக்கு அங்கிட்டு கொண்டு போகக்குள்ள பெருக்கும் போதும் பிரிக்கும் போதும் குறியீடு அப்படியே வரும். பெருக்கிறதா இருந்தால் சமனுக்கு அங்கிட்டு வரக்குள்ளே பிரிப்படும், பிரிக்கிறதா இருந்தால் சமனுக்கு அங்கிட்டு வரக்குள்ளே பெருக்கப்படும். சரிதானே? பதினஞ்சு நாற்பத்தஞ்சு சுருக்குனா மூன்று முறை ஒரே மாதிரி குறியீடு, ஆகவே சகவீடு வரும். இப்போ இப்படி ஒரு கணக்கு இருக்குது. இந்த கணக்கை எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்ப்போம். இதில் பார்த்தா இங்கே எனக்கு சய இருக்குது, இங்கே எனக்கு தரை இருக்குது. அப்போ தரையை தான் நாங்கள் முதல் செய்யணும். இங்கே சமன் சய எக்ஸின் கீழ் ஆறு இருக்குது. இப்போ இந்த சுருக்குறது எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நாலு எக்ஸ் சக எட்டு இருக்குது. இப்போ இதை வந்து நான் ரெண்டால் ரெண்டை பொது எடுக்கிறேன். பொது எடுத்தால் என்ன ஆகும்? நாலு ரெண்டு ரெண்டு முறை வரும், எக்ஸ் அப்படியே வரும். எட்டை ரெண்டாக பிரித்தா நாலு வரும். இதன் கீழ் எக்ஸ் சக மூன்று. அடுத்து தர. இப்போ இதில் ரெண்டு எக்ஸ் சக ஆறு இருக்குது. இப்போ இதுலேயும் ரெண்டை பொது எடுக்கிறேன். எக்ஸ் சக ரெண்டு ரெண்டு வெட்டுப்பட்ட எக்ஸ் வரும். ஆறு ரெண்டாக பிரித்தா மூன்று வரும். கீழே ரெண்டு எக்ஸ் சக நாலு சய பதினஞ்சின் கீழ் ரெண்டு சமன் சய எக்ஸின் கீழ் ஆறு. இப்போ என்ன செய்வோம்? இப்போ இங்கே ரெண்டு எக்ஸ் சக நாலு இருக்குது, இங்கேயும் ரெண்டு எக்ஸ் சக நாலு இருக்குது. இப்போ இது ரெண்டையும் சுருக்கலாம். இப்போ இந்த எக்ஸ் சக மூணு இருக்குது, எக்ஸ் சக மூணு இருக்குது, இதையும் இதையும் சுருக்கலாம். மீதி போகிறது ரெண்டு. இப்போ ஈரெண்டு நாலு. சய பதினஞ்சின் கீழ் ரெண்டு சமன் சய எக்ஸின் கீழ் ஆறு. இப்போ பார்த்தோம்னு சொன்னால் இதில் தெரிஞ்சது ஒரு பக்கமும் தெரியாத ஒரு பக்கமாக இருக்குது. அதனால் அங்கிட்டும் இங்கிட்டும் கொண்டு போக தேவையில்லை. இப்போ நம்ம கணக்கு செய்வோம். இப்போ இது கழித்தல் இருக்கனால போமாசி பார்க்கணும். ரெண்டு. அப்போ இங்கே பிரித்தா இங்கே இது கீழே ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்போ ரெண்டு ஒன்றா பிரித்தா ரெண்டு முறை, ரெண்டோட நாலு பேருக்குன்னா எட்டு. ரெண்டையும் ரெண்டையும் பிரித்து விட்டால் ஒரு முறை, ஒன்றோட பதினஞ்சு பேருக்குன்னா பதினஞ்சு சமன் ச எக்ஸின் கீழ் ஆறு. இப்போ பதினஞ்சுலேருந்து எட்டை கழிச்சா வித்தியாசமான குறியீடு கழிப்படும். பதினஞ்சுலேருந்து எட்டை கழிச்சா ஏழு கீழ் ரெண்டு. பெரிய தானத்தை குறியீடு சாய, ஆகவே சாய வரும். இப்போ இங்கே சய எக்ஸின் கீழ் ஆறு. இப்போ அடுத்து என்ன செய்வோம்? ரெண்டையும் சய எக்ஸையும் பெருக்கிறோம், குறுக்கு பெருக்கம் செய்கிறோம். ரெண்டையும் எக்ஸையும் பெருக்கணும் என்னது? சய ரெண்டு எக்ஸ் ஆறையும் ஏழையும் பெருக்கிறோம். ஏழாறு நாற்பத்தி ரெண்டு. இது சக இது சய வித்தியாசமான குறியீடு, ஆகவே இதுவும் சய வரும். இப்போ ரெண்டு எக்ஸ் சமன் நாற்பத்தி ரெண்டு. இப்போ அடுத்து என்ன செய்வோம்? எக் எக்ஸ் சமன், அதாவது ரெண்டும் எக்ஸும் பெருக்கப்படுது, இங்கிட்டு கொண்டு போனால் ரெண்டு பிரிப்படும். நாற்பத்தி ரெண்டின் கீழ் ரெண்டு. இதுவும் சய இதுவும் சய. இப்போ இது ரெண்டையும் சுருக்கி விட்டால் நாற்பத்தி ரெண்டு ரெண்டால் சுருக்குனா இருபத்தி ஒன்று. ஒரே மாதிரி குறியீடை பிரித்தா சக வரும். ஆகவே சக இருபத்தி ஒன்று விட. உங்களுக்கு புக்கில் எல்லாம் நிறைய கணக்குகள் இருக்கும். அந்த கணக்குகள்லாம் பார்த்து செய்யுங்க. செஞ்சுட்டு என்னமாச்சும் டவுட் அப்படி இப்படின்னு சொன்னால் கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஒன்றும் உங்களுக்கு பயிற்சி கொடுக்கல. நான் இப்போ புதுசாக தான் பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதிவு மாதிரி போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்போ முத பயிற்சி கொடுக்குறேன்னு சொன்னால் முத படித்து கொடுக்கணும்ல. அப்போ நல்லா படித்த படித்த பிற்பாடு தான் நாங்கள் பயிற்சி செய்யலாம். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் படிக்கக்குள்ளே படித்த பிற்பாடு அதுக்குள்ளே சம்மந்தப்பட்ட கணக்குகளை செய்யுங்க. உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. இன்னும் கொஞ்சம் பதிவுகள்லாம் போட்டு ஓரளவுக்கு கணக்கு செய்யலாம் அப்படிங்கிற டைமில் நான் வந்து கொஞ்சம் கஷ்டமான கணக்கு கடினமான கணக்கெல்லாம் நான் பயிற்சியாக தாரேன். சரி, அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.